ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ரைட் ரைஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அஞ்சு பல் பூண்டு பொடிசாக நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். ரெண்டு வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். இப்போ கோஸ் வந்து கால் கிலோ எடுத்திருக்கேன். அது நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கேன். கோஸு கோஸ் போட்டுக்கலாம். கேரட் எடுத்திருக்கேன். ஒரு கேரட்டு நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பீன்ஸ் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பீன்ஸ் எடுத்து அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சோயா சாஸ் ஒரு ஸ்பூன், தேவையான சால்ட்டு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சாப்பாடு அரிசியில் தான் பண்ண போகிறேன். சாதம் வடித்து ஆற வச்சுருக்கேன். ஃப்ரைட் ரைஸ் பவுடரும் ஒன்று மிக்ஸ் பண்ண போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. குடமிளகா நீட்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் வேகட்டும். காய் ஃபுல்லாக வேகக்கூடாது, அரை வேக்காடு தான் வரணும். இப்போ சாப்பாடு போட்டு கலந்து எடுத்துக்கலாம். இப்போ சாப்பாடு கலந்தாச்சு. ரைஸும் போட்டு சாப்பாடை மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம சூப்பராக இருந்துச்சு. கொத்தமல்லியும் தூவிக்கலாம். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.